பேய் இருக்குன்னு சொல்றாங்க, பிசாசு இருக்குன்னு சொல்றாங்க. இப்படிதாங்க SIR பத்தி பல பேர் பல விதமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த SIR பத்தி நம்ம ரொம்ப பயந்துக்கணுமா அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி இந்த SIR பீகார்ல கொண்டு வந்ததுக்கே இங்குள்ள பல பேர் வந்து எதிர்ப்பு வந்து தெரிவிச்சாங்க. இப்படி இருக்கும்போது தமிழகம் உட்பட பல மாநிலங்கள்ல வந்து இந்த SIR பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டுட்டு இருக்கு. இப்ப அதுக்கான ஃபார்மை கூட நம்ம எல்லாத்தையுமே ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த ஃபார்ம்ல என்ன மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா, இப்ப ஃபர்ஸ்ட் நான் தான் வாக்காளர்னு வச்சுக்கோங்களேன், என்னோட டீட்டெயில்ஸை ஃபர்ஸ்ட் வந்து கேட்குறாங்க. உங்களோட பேர் என்ன, உங்க அப்பா பேர் என்ன, உங்க அம்மா பேர் என்ன, உங்களோட ஆதார் நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லி இது மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. அது போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம அப்பா அம்மா டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கேட்குறாங்க. இதுக்கு அடுத்து என்ன ஒரு விஷயம் கேட்குறாங்க அப்படின்னா, உங்களோட பேர் 2002 வாக்காளர் பட்டியல இருக்கா அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கேட்குறாங்க. ஒருவேளை நம்மளோட பேர் வந்து 2002 வாக்காளர் பட்டியல இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை நம்ம பேர் இல்லைன்னா கூட நம்மளோட குடும்பத்தை சேர்ந்த யாராவது ஒருத்தரோட பேர் வந்து 2002 வாக்காளர் பட்டியல இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. ஒருவேளை யார் பேராவது இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து கேக்குறாங்க. அவங்க பேரும் இல்லைன்னா கூட கவலை இல்லை, நாங்க கீழே வந்து ஒரு 12 டாக்குமெண்ட்ஸ் வந்து கேட்கிறோம். இந்த 12 டாக்குமெண்ட்ஸ்ல ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணா போதும் அப்படின்னு சொல்லி பர்த் சர்டிபிகேட், ஆதார் கார்டுன்னு சொல்லி இது மாதிரி பல டாக்குமெண்ட்ஸ் வந்து ஆப்ஷனா வந்து கொடுக்குறாங்க. நம்மளோட பேரு 2002 வாக்காளர் பட்டியல்ல இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை, இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை நம்ம சப்மிட் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இவ்வளவுதாங்க விஷயம். ஆனா இது புரியாம இங்க உள்ள அரசியல் கட்சிகள் என்ன பண்றாங்க, ஐயோ நீங்க இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து கொடுக்கல அப்படின்னா அவ்வளவுதான், நீங்க ஓட்டு போட முடியாது, வாக்காளர் பட்டியல்ல உங்க பேர் இருந்தாதான் ஆச்சு, இல்லைன்னா உங்களோட பேரை காலி பண்ணிடுவாங்க, இதுதான் நடக்க போகுது பாருங்க, பெரிய விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. எப்படிதான் மனசாட்சியே இல்லாம இந்த மாதிரி வந்து பொய் சொல்றாங்களோ தெரியலங்க. உண்மையிலே இந்த சார் வந்து எதுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, இந்தியர்கள் மட்டும்தான் வந்து ஓட்டு போடணும், இதை பார்த்து நம்ம யார் பயப்படணும் அப்படின்னா, சட்டவிரோதமா நம்ம இந்தியால வந்து குடியேறி ஓட்டு போட்டிருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க தான் பயப்படணும். மத்தபடி வேற யாருமே பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து இறந்து போயிருப்பாங்க, ஆனா இன்னுமே அவங்களோட ஓட்டுகள்லாம் வந்து இருக்கும். அவங்களோட பேரெல்லாம் வந்து வாக்காளர் பட்டியல இருந்து காலி பண்றதுக்காண்டிதான் இந்த ஒரு பணியை வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஆனா இது புரியாம இந்த ஒரு விஷயத்தை வச்சு நிறைய அரசியல் கட்சிகள் வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க இந்த மாதிரி அரசியல் பண்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இவ்வளவு நாள் ஒவ்வொரு தடவை தோத்துட்டு வந்து இவிஎம் மிஷினை குறை சொல்லிட்டு இருந்தாங்க. இவிஎம் மிஷினாலதான் நாங்க தோத்து போயிட்டோம், அது வந்து போலி மிஷின் சொல்லிட்டு மாத்தி மாத்தி குறை சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க.
அந்த குறைய கேட்டு கேட்டு மக்களுக்கு சலிச்சு போயிருக்குமா இல்லையா? அதனால இப்பயே சாருக்கு எதிராக குரல் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒருவேளை எலெக்ஷன்ல தோத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த சாரு கொண்டு வந்துட்டாங்கப்பா, இதனாலதான்ப்பா நாங்க தோத்துட்டோம், எங்களுக்கு ஆதரவான வாக்குகள் எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டாங்க, இல்லைன்னா நாங்க வின் பண்ணிருப்போம்னு சொல்லிட்டு இப்படி ஒரு உருட்டு உருட்டலாமா இல்லையா? அதனாலதான் இப்பயே சேஃப்டியா துண்டை போட்டு வைக்கிற மாதிரி இந்த மாதிரி சாருக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்க. ஆனா இதை பத்தி சாமானிய மக்களான நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தேவையில்லாம ஒரு சில பேர் பயந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சாரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.